அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா, வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு ஆர். வைத்திலிங்கம், உணவு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு ஆர். காமராஜ், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு எஸ் பி சண்முகநாதன், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பதினான்கு பேர்களின் இல்லத் திருமணங்களை சென்னையில் இன்று சீரோடும் சிறப்போடும் நடத்தி வைத்தார். இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் எழுச்சிமிகு வரவேற்பளித்தனர். இதனால் சென்னை ராயப்பேட்டை பகுதியே விழா கோலம் பூண்டிருந்தது.
உழைப்பால் வெற்றியை உருவாக்கு, முயற்சியை அதற்கு எருவாக்கு என்பதற்கேற்ப நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நாம் மகத்தான வெற்றி பெறும் வண்ணம் கழக கண்மணிகளாகிய நீங்களெல்லாம் களப்பணி ஆற்ற வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடியாதது வேறு எவரால் முடியும்? நிச்சயம் இதை நீங்கள் செய்து முடிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
கழக குடும்பங்களைச் சேர்ந்தவர்களின் திருமணங்களை தாயன்புடன் நடத்தி வைக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒய் எம் சி ஏ மைதானத்திற்கு இன்று காலை வருகை தந்தார். தமது போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் பெருந்திரளாக திரண்டிருந்த கழகத் தொண்டர்களும் பொதுமக்களும் வாழ்த்து முழக்கங்களுடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். வழிநெடுகிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வாழ்த்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளும் அலங்கார வளைவுகளும் அழகுற வைக்கப்பட்டிருந்தன. ஒய் எம் சி ஏ மைதான வாயிலில் செண்டை மேளங்கள் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலைநயத்தோடு அமைக்கப்பட்டிருந்த திருமண மேடையில் கழக குடும்பங்களின் திருமணங்களை நடத்தி வைக்க வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம், உணவு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு ஆர் காமராஜ், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு எஸ் பி சண்முகநாதன், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன், சட்டமன்ற உறுப்பினர் திரு வைரமுத்து ஆகியோர் மலர்கொத்துகளை வழங்கி வரவேற்றனர்.
முதலில் அ.இ.அ.தி.மு.க ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சருமான திரு ஆர் வைத்திலிங்கம், திருமதி தங்கம் வைத்திலிங்கம் தம்பதியரின் மகள் வை பிரதிபா மற்றும் திரு குணசேகரன், திருமதி கு கலைச்செல்வி தம்பதியரின் மகன் டாக்டர் கு கார்த்திக் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் டாக்டர் கார்த்திக்கிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க மணமகளின் கழுத்தில் அதனை மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனையடுத்து திருவாரூர் மாவட்ட கழக செயலாளரும் உணவு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சருமான திரு ஆர் காமராஜ், திருமதி கே லதா மகேஸ்வரி தம்பதியரின் மகன் குறும்பையா இனியன் என்ற டாக்டர் எம் கே இனியன் மற்றும் டாக்டர் கே மோகன், திருமதி ஜென்பகராணி தம்பதியரின் மகள் எம் அக்ஷயா ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் டாக்டர் இனியனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட கழக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான திரு எஸ் பி சண்முகநாதன், திருமதி எஸ் ஆஷா தம்பதியரின் மகள் டாக்டர் எஸ் தமிழரசி மற்றும் டாக்டர் பி சிவசுப்பிரமணியன், திருமதி பி லட்சுமி தம்பதியரின் மகன் டாக்டர் பி எஸ் நித்தின் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் டாக்டர் நித்தினிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான திரு முக்கூர் என் சுப்பிரமணியன், திருமதி விஜயசாமுண்டீஸ்வரி தம்பதியரின் மகன் டாக்டர் எஸ் செந்தில்நாதன் மற்றும் திரு ஏ கிருஷ்ணன், திருமதி கே சௌந்தரி தம்பதியரின் மகள் டாக்டர் கே ராஜலட்சுமி ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் டாக்டர் செந்தில்நாதனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கினார்.
பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கழக விவசாய பிரிவு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பி கே வைரமுத்து, திருமதி we Indira தம்பதியரின் மகள் we Shanmugapriya மற்றும் தெய்வ திரு எஸ் எம் மனோகரன், திருமதி எம் கலைமகள் தம்பதியரின் மகன் எம் மணிகண்ட பிரபு ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் மணிகண்ட பிரபுவிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி முனுசாமி, திருமதி எம் மங்கையர்கரசி தம்பதியரின் மகன் எம் கார்த்திகேயன் மற்றும் திரு டி எஸ் பார்த்திபன், திருமதி பி காந்திமதி தம்பதியரின் மகள் எஸ் பி பிரியங்கா ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் கார்த்திகேயனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். நீலகிரி மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு புத்திச்சந்திரன், திருமதி பி பத்மாவதி தம்பதியரின் மகள் எம் எஸ் முகிலா மற்றும் முனைவர் ஹெச் ராமன், திருமதி ஹெச் மீனாட்சி தம்பதியரின் மகன் ஆர் சத்யஜெயந்த் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் சத்யஜெயந்திடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பெருமாள் நகர் கே ராஜன், திருமதி ஆர் விஜயலட்சுமி தம்பதியரின் மகள் ஆர் கலையரசி மற்றும் திரு கே உத்தண்டி, திருமதி யு ரமா தம்பதியரின் மகன் யு அறிவுக்கரசு ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் அறிவுக்கரசிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட கழக அவைத் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு கே என் ராமச்சந்திரன், திருமதி ஆர் திலகவதி தம்பதியரின் மகன் இரா அருண்குமரன் மற்றும் முனைவர் ஆ ஜம்புலிங்கம், திருமதி ஜ இந்துமதி தம்பதியரின் மகள் ஜ ஐஸ்வர்யா ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் அருண்குமரனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். ஆலங்காயம் ஒன்றிய கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கோவி சம்பத்குமார், திருமதி எஸ் வைஜெயந்தி தம்பதியரின் மகன் கோவி ச பிரபாகரன் மற்றும் திரு ஆர் இ ஜெயச்சந்திரன், திருமதி ஜே லட்சுமி தம்பதியரின் மகள் ஜே மாலதி ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் பிரபாகரனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அனக்காவூர் ஒன்றிய கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செய்யாமூர் வே குணசீலன், திருமதி ஜி சாந்தா தம்பதியரின் மகன் திரு ஜி குணசேகரன் மற்றும் திரு எல் ஜெயபால், திருமதி ஜே விஜயா தம்பதியரின் மகள் ஜே சங்கவி ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் குணசேகரனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் வி கருப்பையா, திருமதி ஐயம்மாள் தம்பதியரின் மகள் கே மகேஸ்வரி மற்றும் திரு கே நல்லு, திருமதி என் பழனிமுத்து தம்பதியரின் மகன் என் ரஞ்சித்குமார் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் ரஞ்சித்குமாரிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திரு எம் ஜி கிருபானந்தம், திருமதி எம் ஜி கே பரிமளா தம்பதியரின் மகனும் வேலூர் கிழக்கு மாவட்டம் வாலாஜாபேட்டை ஒன்றிய இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளருமான திரு எம் ஜி கே தனஞ்செழியன் மற்றும் திரு ஆர் சிவஞானம், திருமதி எஸ் விஜயலட்சுமி தம்பதியரின் மகள் எஸ் பிரியா ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் தனஞ்செழியனிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு we Thangavel, திருமதி டி இந்திராணி தம்பதியரின் மகள் டி ராணி மற்றும் திரு கே வீரமணி, திருமதி we Selvarani தம்பதியரின் மகன் we Senthilkumar ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மணமகன் செந்தில்குமாரிடம் முதலமைச்சர் மங்கள நாணை எடுத்துக் கொடுக்க அதனை மணமகளின் கழுத்தில் மணமகன் அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அட்சதை தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனையடுத்து பதினான்கு ஜோடி மணமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருமண நிகழ்ச்சியில் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் வரவேற்புரையாற்றினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மணமக்களை வாழ்த்தி சிறப்பு பேருரையாற்றினார். விழாவின் நிறைவாக உணவு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு ஆர் காமராஜ் நன்றியுரையாற்றினார். இந்த திருமண விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.